codeyil iruvar, அது ஏங்கிற சொல்லியிருப்பாங்க. அந்த கோடு இந்த மாதிரி வரனால codeyil iruvar அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம் அந்த டீமோட ஒர்க் பண்ணுறது எங்களுக்கு நல்லா வந்திருக்கு. நீங்கள் பாரு பார்த்துருப்பீங்க. இதை பற்றி இன்னும் கோபி அவர்கள் இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டாக சொல்லுவார்.
அதாவது இப்போ நிறையா நீங்கள் க்ரீன் ஸ்க்ரீனு இப்போ ஒரே ஒரே இந்த ஒரே டைமென்ஷனில் வீடியோஸ் தான் நாங்கள் நிறையா பண்ணியிருக்கோம். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து ப- படங்கள் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் நம்ம நம்ம சேனல்லையே வந்து க்ரீன் ஸ்க்ரீன் தாண்டி ஒரு ஃபஸ்ட்டு விஷயம்னு ஒன்று பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அது நீங்கள் தான் பார்த்துட்டு மக்கள் தான் சொல்லணும்.
ஆமாம், இது எந்த அளவுக்கு ஆதரவு இருக்கோ அது இதை கண்டினியூ பண்ணலாமா இல்லை விட்டுட்டு பழைய தடவையும் போய் துபாய்க்கே போகலாமாங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இது எப்படி ஆதரவு இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஆனால் நல்லா வந்திருக்கு. பரிதாபங்கள் மாதிரியே தான் அந்த வீடியோவும் இருக்கும். என்னன்னா இதில் கொஞ்சம் எமோஷன் இருக்க மாதிரி இருக்கும், அங்கங்கே சில எமோஷன் இருக்கும். ஆனால் அதுவும் சில இடத்துல ஒரு காமெடியாகவும் போகிற மாதிரி இருக்கும். மெயினாக காமெடி தான் அந்த சீரியஸ் ஃபுல்லாமே இருக்கும். பற்றி வேற நெக்ஸ்ட்
இதை பற்றி அவ்வளோதான். வேற ஸோ இது வேற என்ன? ஸோ இது டூ கிரியேட்டிவ் லேப்ஸ் அண்ட் இவர் சாயித் ஆனந்த் அவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவர் வந்து தமிழ் பேச முடியல, அவருக்கு வந்து புரியும். அவர் வந்து பேசுகிறப்ப க கான்வர்சேஷன் பண்ணுறப்போ அவருக்கு அவ்வளோவா தமிழ் வராது. மற்றபடி அவருக்கு வந்து புரியும். ஸோ நம்ம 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 கண்டென்ட் வந்து நம்ம ஊரை தாண்டி பெங்களூர்ல வரைக்கும் அவரெல்லாம் பார்த்துருக்காருன்றப்ப தான் எங்களுக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கு. இது மாதிரி இன்னும் பக்கத்துல ஆந்திரா, கேரளா அந்த மாதிரி எங்கே இருந்தாலும் சரி நாங்கள் வந்து பண்ணி கொடுப்போம் அப்படின்னு இந்த தருணத்தில் தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி அவங்க அவங்க அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு வந்து ரொம்ப நன்றி. எங்களை எங்களை இது நிறைய பேர் இருக்கிறப்ப எங்களை வந்து அப்ரோச் பண்ணி பண்ணதுக்கு வந்து ரொம்ப நன்றி. அண்ட் ஸ்கேலர் அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அவ்வளோதான். ஆ கொஸ்டின்ஸ்
என்ன மாதிரியான ஸ்டோரி லைன்?
சார்? அதாவது ஒ- ஒரு ரெண்டு பேர் கிராமத்துல இருந்து ஆஹ், பெங்களூருக்கு போய் ஸ்டார்ட் அப்னு சொல்லி இப்போ இந்த ஒரு ஒரு தொழில் தொடங்குறது மூலமா பண்ணக்கூடிய எப்படி போய் ஜெயிச்சாங்களா இல்லையா, அது மாதிரி ஒரு அப்ளிகேஷன் ஐடியா ஒன்று வச்சிருக்கோம். அதை ஜெயிச்சோமா தோத்தமா என்ன ஆச்சுன்றதான் கதை
அது எப்படி ட்ராவல் ஆச்சு, அது எப்படி கொண்டு எப்படி சக்ஸஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ஒரு
அப்படின்றதான் அந்த ஸ்டோரி.
சார், இப்போ எபிசோட் எபிசோடா வந்து மேல நேரா பார்த்து
ஸ்டோரியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆ ஓகே.
ம்
எபிசோட் எபிசோடா வந்து ஓடிடில ரிலீஸ் பண்ணுவாங்க. உங்க சேனல்ல வந்து மொத்தமா ரிலீஸ் பண்ணுவீங்களா இல்ல வீக்லி வீக்லி?
ம் இல்லை நான் இப்போ இப்போ பா பாவங்கள் வந்துட்டு இருக்கலாம்.
அஞ்சு
இப்போ ஒரு அஞ்சு நாளுக்கு ஒரு தடவை பாவங்கள் வந்துட்டு இருக்கோம். அதே ஸ்டைல்லே இதுவும் அஞ்சு நாளுக்கு ஒரு தடவை ரிலீஸ் ஆகிட்டு இருக்க மாதிரி.
இல்லை அது வீடியோன்னு சொல்லிடு, பாவங்கள் வந்துருக்குன்னா அது அது மாதிரி வா அஞ்சு நாளைக்கு ஒரு வீடியோவா போடலாம்னு பிளான் பண்ணி வச்சிருக்கோம்.
இல்லை இல்லை பாவங்கள் மாதிரி வரும் பா சொல்கிறேன்ப்பா. அதனால ஒரு வீடியோவா ரிலீஸ்
ஆறு
நீங்க ஸ்கிரீனிங் பண்ணீங்க, ஸ்கிரீனிங்லேயே வந்து வாய்ஸ் ஓவர்ல கட் ஆச்சு, அதே மாதிரி ஆகுமா?
ஆறு வீடியோ. இல்லை இல்லை அதெல்லாம் இங்க வந்து கொஞ்சம் ஆ டெக்னிக்கல் பண்ணாய் போச்சு.
இல்ல இல்ல அந்த மாதிரி இருக்காது சார். டெக்னிக்கல் ஃபால்ட் ஆகி போச்சு அது.
நீங்க எதுவும் பொருட்படுத்தாமல் கொஞ்சம்
அது இந்த மாதிரிலாம் யூடியூப்ல வராது. அது நாங்கள் ஃபுல்லாக பார்த்து தெளிவாக அப்லோட் பண்ணிடுவோம்.
இது எந்த
லோகோ லோகோல வந்து டிஓன்னு இருக்கு, DO dot ஒன்று இருக்கு. அதே மாதிரி தான் நீங்க பிளாக் அண்ட் எல்லோ போட்டுட்டீங்க.
என்ன sir DO
அது DO டாட்னா என்ன கம்பெனி?
DO do
do
கூகுள்ல போட்டாலே வர மாட்டேங்குது.
do do do
do do
ah
do creative லேப்ஸ்ன்னு சொல்லி அது அவங்க கிட்ட தான் கேட்கணும்.
creatives. ஆமா, இவரு
இல்ல வர மாட்டேங்குது.
அவங்க அவங்க வந்து
அது டூ கிரியேட்டிவ் லேப்ஸ் ஃபுல் கம்பெனியோட பேரு. அதிகமா பேசுவாங்க, செயல் செய்ய மாட்டாங்க. அதான் கம்பெனி பேர் டூ. வேலை செய்யணும்.
அதனால செய் அப்படின்னு வச்சிருக்காங்க கம்பெனி.
ஆ
இதுக்கு முன்னாடி நிறைய செஞ்சிருக்காங்க அந்த மாதிரி. இந்த வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னு ஒரு குத்துப்பாட்டுலாம் கேட்டிருப்பீங்க.
ஸோ
ஸோ ஜாட் இந்தியன் சொல்லி ஒரு சேனல் கேள்விப்பட்டிருக்கீங்க. அந்த சேனலுக்கு ஃபுல்லாக நிறையா வீடியோஸ் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்து தான் நாங்கள்
இதுக்கு முன்னாடி ஒரு படம் பண்ணீங்க, சார்லி சாப்ளின் அது என்ன ஆச்சு, என்ன எவ்வளவு
சார்? சார்லி சாப்ளின் இல்லை சார், அது வந்து நான் டைட்டில் வைக்கல. அந்த படம் வந்து தொண்ணூறு சதவீதம் படம் முடிஞ்சு சார். நாங்கள் இந்த சம்மருக்கு வந்து அதை ரிலீஸ் பண்ணலான்னு ஐடியா பண்ணியிருக்கோம், பண்ணிடுவோம்.
ஆமா, இன்னும் ஒரு மாசம் வெயிட் பண்ணா அதுக்கப்புறம் அது படத்தோட அப்டேட் எல்லாமே வந்துடும்.
அப்டேட்டு ஃபுல்லாக கொடுத்துருவோம்.
டைட்டில் ரிலீஸ், சாங் இது எல்லாமே ரெடியா இருக்கு. அதெல்லாம் அடுத்து அடுத்து ரிலீஸ் பண்ற மாதிரி பிளான்
பாய்ஸாவே இருக்கீங்க, ஹீரோயின்ஸ் யாராவது?
இருக்காங்க இருக்காங்க ஆனா எங்களுக்கு காட்ட மாட்டாங்க.
இருக்காங்களா?
நாங்க வந்து நாங்க தனி டே, அவங்க தனி டே, அந்த மாதிரி இருந்து ஒரு நாள் மட்டும் வந்துட்டு போனாங்க. அவ்வளோ.
மொத்தம் எப்ப எத்தனை எபிசோடு இது ரெடி?
ஆறு எபிசோடா இருக்கு.
ஆறு எபிசோடு.
ஆறு எபிசோடுங்கும் போது நீங்க ஏன் ஓடிடி பிளாட்ஃபார்ம் எதுவும் போகாம யூடியூப்ல பழைய நன்றி கடனுக்காக யூடியூப்ல
இல்லை, இதை போட்டு அது அப்படியும் வச்சுக்கலாம், யூடியூப்ல போட்டு ஒரு நன்றி கடன்னு வச்சுக்கலாம். இன்னொன்று இதை போட்டு பல ஓடிடிகளை வர வைக்கலான்றதான் எங்களோட பிளான்.
தொடர்ச்சியா ரெண்டு பேர் மட்டும் நடிக்க காரணம் என்ன சார்? ஏன்னா உங்களுக்கு ஹீரோயின் கிடைக்க மாட்டேன், இல்ல நீங்களே வந்து செட் பண்ணிக்கிறீங்களா?
இல்லை சார், ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எப்பவுமே இந்த இந்த பேச்சுலர் ரூம் இருக்கக்கூடிய அந்த தீம்லேயே செட் ஆகி நம்ம வளர்ந்ததுனால அந்த பசங்களுக்குள்ளேயே அப்படியே அது ஓடிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் அது பிரேக் ஆகி ஒரு டக்குன்னு அர்ஜுன் ரெட்டி மாதிரி ஒரு படம் அனிமல் மாதிரி படம் கூட சுதா நடிக்கலாம்.
ஏய் ஏய் அர்ஜுன் என்ன சொல்ற?
இல்ல வேற ப்ரொடியூசர்லாம் உங்களுக்கு கால் பண்ணும்போது சொல்றீங்களா நான் ரெண்டு பேர் நடிச்சா தான் நடிப்பேன், இல்லாட்டி வந்து கமெண்ட் வந்தா தான் பண்ணுவேன், இல்லாட்டி பண்ண மாட்டேன்னு சொல்றீங்களா? அது ஒரு விஷயம் வேணும் எனக்கு.
இல்ல இல்ல சார்,
இல்ல ஆமா, ரெண்டு பேரும் நடிச்சா அடி போனாங்க. ஏன்னா இப்போ நிறைய பேர் வெளியே பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சும்மா பாத்துருப்பாங்க, பாத்துட்டு சார் தயவு செஞ்சு பிரிஞ்சுடாதீங்க சார், ஒன்னாவே பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அப்ப அது உண்மைதானா?
ஆமா உண்மைதாங்க, நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா தான் பண்ணலான்னு ஒரு ஐடியால இருக்கோம். ஏன்னா நிறைய பேரோட இப்போ மக்கள் அதான் விரும்புறாங்க, ரெண்டு பேரும் வந்து ஒன்னா இருக்கிறதா விரும்புறாங்க. அப்ப அதுதான் நம்ம பண்ணணும். அது தனியா தனியா போயிட்டு பண்றதை விட ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தா ஒரு பலம், அதை விட வேணாம்னு சொல்லிட்டு.
சரி நீ ஓகே சார், நீங்க சொல்றது நீங்க சொல்றது ஓகே. இப்போ திடீர்னு ஒரு ஹீரோ சப்ஜெக்ட் ஒன்று வருது சரிங்களா, கோபி சாருக்கும் சரி உங்களுக்கும் சரி, யாருக்கும் ஒருத்தர் வருது, அதை வந்து மிஸ் பண்ணாலும் பரவாயில்லையா?
ஆ ஆ சரி. ஆ இல்ல ஹீரோ இல்லைங்க, ஒரு லீடு வருதுன்னா சரி ஆ
இல்ல ஒரு பெரிய லீடு வருது சரிங்களா, அப்ப கூட
அப்படின்னா பண்ணலாம்,
ஆ பண்ணுவோம்.
ரெண்டு பேரும்
பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
கூட நானும் இருப்பேன். நான் நான் ஹீரோவா இருந்தா கோபி பக்கத்துல இருப்பேன், கோபி வந்து நான் இருப்பேன், ரெண்டு பேரும் ஒன்னா இருக்க போறோம், அவ்வளவுதானே. இப்ப பண்ற சப்ஜெக்டே அப்படிதானே.
யாரோ ஒரு ப்ரொடியூசர் வேணான்றாங்க, கோபி வேணான்றாங்க, அப்படின்னு இன்னொருத்தர் வேணாம் வேணான்றாங்க, அது என்ன பண்ணுவீங்க?
இல்ல அப்படி
ஏன்னா ஸ்கிரிப்ட் அது மாதிரி தான் எழுதுவாங்க.
ஆமா,
ஓகே ஓகே ஓகே.
ஸோ நம்ம அது ஒன்றும் பண்ண முடியாது.
இல்ல அந்த மாதிரி அந்த மாதிரி வரும்போது இதனால வரைக்கும் அதை தவிர்த்திருக்கோம் நாங்க.
இருந்தாலும் ஸ்கிரிப்ட்
அந்த மாதிரி வேணா ஒன்னா பண்ணுவோம்னு சொல்லி தவிர்த்திருக்கோம். ஆஹ் இதுக்கப்புறம் ஒன்னா பண்ணலாங்கிற மூட்ல தான் இருக்கோம். அது ஒரு நாள் போட்டோம்.
சார், யூடியூப் வியூஸை விட யூடியூப்ல இருக்க காசை விட மூவி பண்ணக்கூடிய டிக்கெட் கவுண்டிங் ரொம்ப கம்மியா இருக்கு.
ம்
ஸோ இந்த காரணம் தான் வந்து உங்களை வந்து யூடியூபே போயிடலாம், இதை மூவி கூட பண்ண வேண்டாம்னு சொன்ன காரணமா?
இல்ல அப்படி இல்லை.
இல்ல அப்படிலாம் இல்லை சார். நான் தான் சொன்னேன், இந்த இது வந்து அந்த அளவுக்கு இப்போ யூடியூபுக்குன்னு வந்து இப்போ பெரிய குவாலிட்டியா நம்ம வந்து இது வரைக்கும் நாங்கள் பண்ணது கிடையாது. சரி, ஒரு இதை பண்ணி காமிச்சு ஓடிடி இல்லை அடுத்து மூவி லெவலுக்கு ஒரு ஃபுல் பண்றதுக்கான ஒரு விஷயங்கள் தான்.
சார், அந்த ஸ்டேஜில் வந்து அந்த ஹெட்மாஸ்டர் பேசுறாரு. அந்த சின்ன சின்ன குழந்தைங்க தான், ஒரு அஞ்சாவது வரைக்கும் படிக்கிற குழந்தைங்க தான் இருக்கு. அந்த குழந்தைகள்கிட்ட போயிட்டு நீங்க வந்து இந்த மாதிரி பசங்களுக்கு பொண்ணு கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்றதெல்லாம் அது ஏற்புடையதா இருக்குதா?
இல்ல
நீங்க முகம் சுழிக்கிற மாதிரி பரிதாபங்கள்ல கூட எதுவுமே பண்ண மாட்டீங்க.
ஆமா,
ஆனா அது வேணாமே அப்படின்ற மாதிரி தோணுது. அது உங்களுக்கு கனெக்ட் ஆச்சா அந்த விஷயம்?
இல்ல இல்ல அது அவர் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் அந்த பிரின்சிபல்.
ம்
அவர் கொஞ்சம்
ஏன்னா எல்லாம் சின்ன சின்ன
அந்த அளவுக்கு கூட
மண்டை கொஞ்சம்
பசங்க, சின்ன சின்ன பசங்க அதுங்க எல்லாமே.
ஆமா ஆமா, அவ்வளவுதான் அவர் திங்கிங்.
சார் லேட்டஸ்டா வந்து விஜய் சாரோட அந்த அந்த விஜய் சாரோட ஸ்பீச்சோட சேர்த்து உங்களோட காமனான என்னென்ன சொல்றான் பாருன்னு வருது.
ஸோ அதுதான்,
இத பத்தி எல்லா எல்லா பொலிட்டிக்கல் லீடர் எல்லா ஸ்பீச்லயுமே வந்து உங்களோட ரெண்டு டைலாக் வருது, அப்படியே மேட்சிங்கா இருக்கு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதை அப்படியே விட்டுற வேண்டியது சார். அதை அப்படி அதுதான்
இல்ல நாங்களா நாங்களானே ஓட்டி ஓட்டி போடுறோம். அவங்க விருப்பப்படுறாங்க ஓட்டி போடுறாங்க. இந்த இந்த பக்கம் ஓட்டுவாங்க, அந்த பக்கம் ஓட்டுவாங்க. இது நம்ம
அது எப்படி வந்துச்சு சார்? அதை மட்டும் சொல்லுங்க.
இல்ல அது ஆமா மீம் மீமர் மீம்
அது மீம் கிரியேஷன் கண்டுபிடிச்சவங்கள தானே சார் கேட்கணும். அது மீம் எப்படி
இல்ல அந்த அந்த வேர்டிங் எப்படி வந்துச்சு?
போட்டா அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும்.
எப் என்னென்ன சொல்றாங்க பாருங்களேன்.
என்னென்ன சொல்றாங்க பாரு.
அது நான் பக்கத்துல உட்காந்து கதையா கட்டி விட்டுட்டு இருந்தேன். ஒரு அந்த வீடியோல சம்மந்தமே இல்லை, அதுவே ப்ளூப்பர் வீடியோ, அதை கட் பண்ண வீடியோ.
ஆமா அது ஆமா அது தீபாவளி வீடியோன்னு நினைக்கிறேன். அதுல வந்து
கேட்ட கேள்விக்கு பதில் இல்லாம இந்த இவன் பேசுற மாதிரி ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கப்ப என்னென்ன சொல்றான் பாருங்கன்னு இழுத்து.
ஆமா
அந்த கண்டக்டர் கிட்ட டிக்கெட் எடுக்கிறீங்களா?
சுதாகர் கோபி படம்னாவே கொஞ்சம் லேட் ஆகுது. இது எப்போ ரிலீஸ் பண்ணுவீங்க? என்ன டைம் ஏதாவது சொல்லுங்க கரெக்டா.
எது நாளைக்கு ஃபர்ஸ்ட்
இது நாளைக்கு ஃபர்ஸ்ட் எபிசோடு வந்துடும். நம்ம படம் லேட் ஆகுதுலாம் இல்லை சார், போட்டு ஒரு ஸ்ட்ரகிள்.
இல்ல என்னன்னா ஏன் ஏன் லேட் ஆகுதுன்னா, ஒரு படம் நீங்க எடுத்தீங்கன்னா ப்ராப்பரா பண்றீங்க, அது என்ன ஸ்லோ ஆயிடுது. நிறைய படம் வரதுனால ஸ்லோ ஆயிடுது. என்ன காரணமா இருக்கும்?
இல்லண்ணா இப்போ இது என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா பண்ணணும். இது உள்ள இறங்கும் போது வெளியே இருந்து பார்க்கும்போது ஆ ஓகே எடுத்தா முடிஞ்சா ரிலீஸ் பண்ணாங்கிற மாதிரி இருக்கு. ஆனா உள்ள இறங்கி வேலை செய்யும் போது பார்த்தா நிறைய வேலைகள் இருக்க மாதிரி அங்க ஒன்று இருக்கு.
அங்கே ஒரு பள்ளம், அங்களுக்கு ஒரு மணல் லாரி எல்லாம் அந்த மாதிரி நிக்கிறதுனால அது அதை தாண்டி போற கஷ்டமா இருக்கு.
அதை பார்த்து பார்த்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நவுத்தி நவுத்தி கொண்டு வந்திருக்கோம்.
ஸோ இப்போதான் தாண்டி இப்போ எண்டு எண்டு லைன் வரைக்கும் கொண்டு வந்துட்டோம்.
ஆமா முடிஞ்சிருச்சு. ஆ
ஸோ வந்துடும்.
சார் இந்த ஆறு கோடி முப்பது லட்சம் என்னதான் சார் ஆச்சு?
ஆறு கோடி முப்பது லட்சம் இல்லை, அது அதுவே ஒரு பெரிய இதுதான் சார். அது
எவ்வளவுதான் பணம் கலெக்ஷன் ஆச்சு? படம் எப்போ வரும்?
நான் எங்க படம் முடிச்சுட்டு அது எல்லாத்துக்குமே
ஆ
இல்ல இல்ல சார், அது சம்பந்தமா அந்த ராதாரவி சாரை கூப்பிட்டு பண்ண அந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ ஆகட்டும், எல்லா
அதுக்கான போதுமான பதில்
ஆ
வீடியோவுமே பிரைவேட் ஆயிடுச்சு. அதை பத்தின எந்த ஒரு புரிதலுமே இல்லை. நீங்க அதை அதை பத்தி தெளிவா சொன்னாலும் மக்கள்
அதற்கான அதற்கு
இல்ல போன
வந்து ஒவ்வொரு இல்ல ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம்.
அது இல்லை இல்லை அதற்கு
அதை பத்தின உங்களுடைய மத்த கூட இருக்க மத்த கண்டென்ட் கிரியேட்டர் ஆகட்டும் எல்லாருமே வந்து கிரௌட் கிரௌட் ஃபண்டிங் பத்தி எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க அப்படி இப்படின்ற மாதிரி நிறைய வந்து அந்த வீடியோல வந்து டேக் பண்ணி பேசிட்டே இருக்கிறீங்க.
பேசாமலாம் இல்லை சார். அதாவது
ஸோ அதை பத்தி ஒரு தெளிவான விளக்கம் மட்டும்.
சார் அதுக்கு வந்து கரெக்டான பதில் கொடுக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு. ஆனால் அதுக்கான டைம் வந்து இதுவா இருக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் எப்பவுமே நான் ஒரு விஷயம் சார், நான் பண்ணிட்டு சொன்னேன்னா நீங்க நம்புவீங்க, பண்ணாம நான் ஒரு குழியில விழுந்துட்டேன்னு வந்து சொன்னேன்னா அது அது வேறையா இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால நான் செஞ்சுட்டு
படம் முடியட்டும், படம் முடிஞ்சோன்னா இதை பத்தி மட்டுமே பேசுற மாதிரி கூட வச்சுக்கலாம்.
நாங்க வந்து பேசுறோம்,
வீடியோ பிரைவேட் போட்டதுக்கான அந்த ஒரு காரணம் என்ன சார்?
ஓகே
அந்த மணி டுடே டுமாரோ அந்த படத்தோட அந்த அனௌன்ஸ்மெண்ட் அந்த வீடியோ எல்லாம் பிரைவேட் போட்டதுக்கான காரணம்
எல்லாத்துக்குமே பதில் சொல்றோம் சார்.
சார் படத்துக்கு டைட்டில் வச்சிருக்கீங்க கோடியில் இருவருன்னு.
ஆ
சரி, கோ ஆயிரத்துல ஒருவன் வந்து எம்ஜிஆர் டைட்டில், கோடியில் இருவன் வந்து இருவன் வந்து ஒருவன் வந்து விஜய் ஆண்டனி.
விஜய்.
இது ரெண்டுமே சூப்பர் டூப்பர் ஹிட். ஸோ அதனால தான் இந்த டைட்டில் வச்சீங்களா, இல்ல உங்க ரெண்டு பேருக்காக வச்சீங்களா?
இல்லண்ணா அது டைட்டில் செலக்ட் பண்ணது
இல்ல சார், கோடு, அதாவது அந்த கோடு, அந்த டெக் டெக் வேர்டு, அந்த கோடு இல் ஒருவர்னு மாத்தி இருவர்னு வச்சு
இல்ல கோடி கோடியா வாங்குறதுனாலயா? இல்ல சார், நீங்க கோடி கோடியா வாங்குறதுனாலயா?
இருவர்
கொடுத்தா சந்தோஷப்படுவோம், எங்கிட்டு வாங்க விடுறாங்க.
கோடி கோடியா.
ஓகேம்மா.
Thank you.